Hi friends, welcome to kurinji.com. Idli தோசைக்கு மாவு இல்லாத நேரத்துலையோ அல்லது ஏதாவது புதுசாக நல்லா கிறிஸ்பியான ஒரு டிஃபன் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியும் ஒரு பீட்ரூட்டும் இருந்தால் போதுங்க. பீட்ரூட் வந்து இதில் நம்ம சேர்த்தாலுமே அந்த பீட்ரூட்டோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்காது, டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது பச்சரிசின்னு இல்லாமல் பச்சரிசி, சாப்பாட்டு புழுங்கலரிசி எதுவாக இருந்தாலும் நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு அரிசி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நல்லா ஊறி இருக்கிற அரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது பச்சரிசி, இட்லி புழுங்கல் அரிசி அல்லது சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எதில் வேணாலும் செய்யலாங்க. எதில் செஞ்சாலுமே நல்லா கிறிஸ்பியாக வரும். இட்லி தோசைக்கு மாவில்லாத நேரத்தில் ஏதாவது டிஃபன் செய்யணும், அதுவும் சட்டுன்னு செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டிஃபன் ட்ரை பண்ணி பாருங்கள். இது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் காரத்துக்கு 2 பச்சை மிளகாயும் சேர்த்து நம்ம அரைச்சிட போகிறோம். அதேமாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா தளர்வாக இருக்கணுங்க. இப்போ அரைச்சி எடுத்த மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்குங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு மாவு திக்னஸ், நம்ம ரவா ரோஸ்லாம் ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா தண்ணியாக இருக்கலாம். இந்த தோசை பார்த்திங்கன்னா உங்களுக்கு விண்டு போகிறதுக்கு, கடாயில் ஒட்டுறதால எதுவுமே இருக்காது. ரொம்ப சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வருங்க. இது கூட வந்து ஒரு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சிட்டிகை மட்டும் ஆப்ப சோடா. இந்த ஆப்ப சோடா சேர்க்கும்போது நம்மளோட தோசை பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க, நமக்கு மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டு கலந்து இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியாகவே இருக்கலாம் மாவு. இப்போ இதை ஊற்றுறது பார்த்திங்கன்னா கரண்டியாலெல்லாம் மொண்டு ஊற்ற போகிறதில்ல. இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு 100 ml பிடிக்கக்கூடிய டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் மாவு எடுத்து விட்டுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாவை இந்த மாதிரி நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி தோசை பார்த்திங்கன்னா நல்லா ஓட்டை ஓட்டையாக இருந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வருங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கல் எவ்வளோ சூடாக இருந்தாலும் நம்ம கரண்டியால் மாவு எடுத்து ஊற்றி இந்த தோசை பிஞ்சு போகிறது அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தோசை. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் நம்ம பீட்ரூட்டும் சேர்த்துருக்கோம். இது பீட்ரூட்டில் செஞ்சுருந்தாலுமே குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். இதுக்கு நல்ல ஒரு கெட்டி தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டு தோசையை நல்லா திருப்பி போட்டு நல்லா மொறு மொறுன்னு வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம்.
இது பாருங்கள், கல்லில் ஒட்டுறது அந்த மாதிரி பிஞ்சு போகிறது எதுவுமே இருக்காது. ரொம்ப சூப்பராக நல்ல நைஸான நம்மளோட பீட்ரூட் தோசை ரெடி. இப்போ இது மாதிரியே நான் இன்னொரு தோசையை ஊற்றி காமிக்கிறேன். ஒவ்வொரு தடவை ஊற்றும் போதும் இந்த மாதிரி தோசைக்கல்லில் ஒரு துணியோ அல்லது டிஷ்யூ பேப்பரோ வச்சு நல்லா ஒரு வாட்டி தொடச்சிட்டு, அதே மாதிரி மாவு எடுத்து ஊற்றும் போது ஒவ்வொரு தடவையும் நல்லா அடியில் கலந்து விட்டு எடுத்து ஊற்றுங்க. ஏன்னா வந்து அரிசி மாவு அடியில் செட் ஆகிடும். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு டம்ளரில் மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். கல் எவ்வளோ சூடாக இருந்தாலும் நமக்கு தோசை சூப்பராக வருங்க. நல்லா கமகமன்னு நல்லா வாசனையாகவும் இருக்கும். நம்ம இஞ்சி அந்த பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை சாப்பிட்றதுக்கு. ஒரு 10 நிமிஷத்தில் இந்த டிஃபனை நம்ம ரெடி பண்ணிடலாம். அரிசி மட்டும்தான் ஊறுறதுக்கு டைம் எடுக்கும். ரொம்ப சீக்கிரம் செய்யக்கூடிய டிஃபன். ஆனால் எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட ஒரு கெட்டி தேங்காய் சட்னி மட்டும் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா நீங்கள் சுட்டு கொடுக்க கொடுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இனி குழந்தைங்க பீட்ரூட் சாப்பிட்லையே நம்ம எந்த கவலையும் இல்லாமல் இந்த மாதிரி தோசையாக ஊற்றி கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் நம்ம பச்சை மிளகாயை அரைச்சிட்டோம், இதில் வாயில் கடிப்படாது. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து கூட இந்த தோசையை ரெடி பண்ணிக்கலாம். சூப்பரான சுவையான இந்த பீட்ரூட் தோசையை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.